Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். ஜென்ரலாக மிக்சி வாங்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு அதுல வந்து இப்போ அடிஷ்னலா இருக்க நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து coconut chopper, juicing, atta kneading இந்த மாதிரி எல்லா விதமான டூல்ஸுமே வந்து நமக்கு ஒரே மிக்சியில கிடைக்கணும் அப்படின்னு லேடிஸ் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். பட் இருந்தாலும் அதோட பட்ஜெட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு பட்ஜெட் வைக்க முடியாதுங்க. ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஸோ கோல்டன் அசோசியேட்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான அஃபோர்டபுள் ரேஞ்சில் உள்ள மிக்சி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நிறைய விதமான வீட்டில் நமக்கு வேலையை ஈஸியாக முடிக்கிற மாதிரி உள்ள கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்ல அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மிக்சியில வந்து இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியில ஒரு மிக்சி வாங்க போனோம் அப்படின்னா ஒரே காம்போ பேக்ல தான் வரும். பட் இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ் நீங்க செப்பரேட்டாவும் வாங்கிக்கலாம். இல்ல வீட்டுக்கு நான் இப்பதான் மிக்சி வாங்கி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து இவங்க கிட்ட மிக்சியுமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஃபுல் பேக்கேஜ் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த மிக்சியை வச்சு நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம், நம்ம கிச்சன்ல ஒரே மிக்சி வச்சு எப்படி ஈஸியா வேலையை சிம்பிளா முடிக்கலாம் அப்படின்ற டீடைல்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க ஆன்லைன் மூலமா கூட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயுமே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு மிக்சியை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம்.
இப்போ உங்க வீட்டுல பழைய மிக்சி இருக்கா? ஸோ அதுல பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அட்டாச்மெண்ட் மூலியமா வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்பது வகையான வேலைகளை செய்ய முடியும். இதுல கட்டிங் பண்ண முடியும், சாப்பிங் பண்ண முடியும், ஸ்லைசிங் பண்ண முடியும், துருவல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பீட்டிங்கு, கோகனட் ஸ்க்ரப் பண்ண முடியும், ஜூசஸ் பண்ணிக்கலாம், மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான வேலையும் இந்த அட்டாச்மெண்ட் மூலியமா பண்ணிக்கலாம். உங்க வீட்டுல இருக்க பழைய மிக்சியை வச்சு. ஸோ இந்த அட்டாச்மெண்ட் வாங்கினீங்கன்னா உங்க பழைய மிக்சியில ஃபிட் பண்ணிக்கலாம். ஒண்ணுல இந்த மாதிரி பேஸ் கியர் கொடுப்போம். இதை ஃபிட் பண்ணிட்டு மேலே இந்த கண்டெய்னர் வச்சிடுறோம் பாருங்க. ஸோ வச்சிடுறோம். இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்லைசிங் எப்படி பண்றதுன்னு காமிக்கிறேன். இந்த டிஸ்கில் வந்து பிளேடு வந்து ஃபிட் பண்ணது ரொம்ப ஈஸி பாருங்க. வெளியே தரனா எடுத்துடலாம். ஸோ உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு இந்த பிளேடை வந்து ஃபிட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நாலு பிளேடு கொடுக்குறோம். ஒன்று ஸ்லைசிங் கொடுக்குறோம், ஒன்று துருவல் கொடுக்குறோம், ஒன்று வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட்டிங்கு, இந்த மீடியம் சைஸ் கட்டிங்கு. ஸோ இதை வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டு ஆன் பண்ணால் போதும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஒரு கேரட் போடுறதா இருந்தால் இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு அட் அ டைமில் போடணும்னாலும் இதில் போட முடியும். சரிங்களா? ஸோ இப்போ சிங்கிளாகவே நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த ஸ்லைசிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸில் நம்ம பண்ணிட்டோம். ஸோ எவ்வளோ இதாக வந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் பண்ணிக்கலாம். முள்ளங்கி சாலட்டு, அதே மாதிரி வெள்ளரிக்காய், நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுறது, பொட்டேட்டோ ஸ்லைசஸ் எல்லாமே இது மாதிரி பண்ண முடியும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம துருவல். இப்போ காய் வந்து எல்லாம் துருவல் பண்ணுறதுக்கு மினிமம் அரை மணி நேரம் எடுத்துக்கோ. மார்னிங் பொரியல் பண்ணோம்னா இதில் நம்ம துருவல் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி பிளேட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கண்டெய்னர் மேலே அதே மாதிரி ஃபிட் பண்ணிடுறோம். ஃபிட் பண்ணிட்டு மேலே இந்த டிஸ்க்கு.
ஸோ பாருங்க, ஆன் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ செகண்ட்ஸில் நீங்கள் பண்ணீங்கன்னு தெரியும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டைம் எடுத்தது ஒரு த்ரீ செகண்ட்ஸ் தான் இருக்கும். த்ரீ செகண்ட்ஸ் டு ஃபோர் செகண்ட்ஸில் நம்ம கேரட் திருவல், பொரியலுக்கு தேவையான கேரட்டை இந்த மாதிரி திருவல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேரட் மட்டும் கிடையாது, பீட்ரூட் பண்ணலாம். நீங்கள் என்னென்ன துருவி பண்ண, இப்போ முள்ளங்கி கூட சட்னிக்கு துருவீங்க, இல்லை கோஸ் துருவுங்க, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் துருவல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட்டிங். பசங்களுக்கெல்லாம் வீட்டில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து வீட்லேயே நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அது கட்டிங் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம பண்ண முடியும். ஸோ இது French fry cutting blade. So இதை வந்து சேம் அதே மாதிரி அட்டாச் பண்ணிடுறோம். பாருங்க, இந்த மாதிரி பொட்டேட்டோ வந்து உள்ளே போகிற சைஸு கட் பண்ணிக்கிட்டா போதும். உள்ளே என்ன சைஸ் போதோ அந்த சைஸ் இந்த மாதிரி கட் பண்ணிடுறோம். ஸோ கட் பண்ணிட்டு ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் போதும். இதில் எப்பயுமே நீங்கள் ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸ்லைஸ் வந்து திக்னஸாக கிடைக்கும். இல்லை நீங்கள் மொத்தமாக ப்ரெஸ் பண்ண ஃபாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா திக்னஸாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணோம். ஸோ மீடியம் சைஸில் நமக்கு பொட்டேட்டோ ஸ்லைஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நம்ம வீட்லேயே பசங்களுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த டிஸ்கில் பார்த்தீங்கன்னா நாலு பிளேட் நம்ம இந்த மாதிரி ஃபிட் பண்ண முடியும். இப்போ நம்ம மூணு விஷயம் காமிச்சிருக்கோம். ஒன்று வந்து ஸ்லைசிங் காமிச்சோம், ஒன்று வந்து துருவல் காமிச்சோம், இன்னொன்று ஃப்ரெஞ்ச் ஃப்ரை கட்டிங் காமிச்சோம். இதுலேயே வந்து ஸ்மால் கட்டிங் வேணால் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அட்டாச்மெண்ட்க்கு யூஸ் ஆகுது. எது எதுக்குன்னா உங்களுக்கு பீட்டிங் பண்ணுறதுக்கு, மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஸ்லைசிங்க்கு. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் ஸ்லைசிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வந்து இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிங்கன்னா இது லாக் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்லைசிங் வந்து சேம் அதே கண்டெய்னரை மேலே வச்சிடறோம் சாப்பிங்க்கு. ஸோ சாப்பிங் பண்ணுறதுக்கு அந்த பிளேடு யூஸ் ஆகுது. ஸோ இதை வந்து மேலே அந்த மாதிரி வச்சிடறோம். ஸோ ஆனியன் பொறுத்த வரைக்கும் இப்படி கட் பண்ணி உங்களுக்கு முழு சைஸாக போட்டிங்கன்னா ஃபுல் சாப்பிங் பீசஸாக வந்துடும். ஃபுல் சாப்பிங்காக பண்ணணும்னா முழு பீசஸாகவே போடலாம், ரெண்டாக பீஸ் பண்ணிவிட்டு. இல்லை மீடியம் சைஸ் எனக்கு பொரியலுக்கு பண்ணணும், மீடியம் சைஸாக கட் பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, இதை வந்து பீசஸ் பண்ணிக்கிங்க இந்த மாதிரி நாலு இது. ஸோ வெங்காயம் அறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி உளிச்சிட்டு நாலு பீஸ் தான் நான் வெட்டுறேன், கண் எரிச்சல் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நாலு பீசஸ் வெட்டிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஸோ ஃபோர் ஃபோர் பீசஸாக இந்த மாதிரி வெட்டி போட்டுறேன். ஸோ வெட்டி போட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் இப்போ முட்டை ஏதாவது போகிறீங்கன்னா சில்லி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ இது டிரான்ஸ்பரண்ட் ஜாருங்கனால நம்ம மேலேயே பார்த்துக்கலாம் எவ்வளோ உங்களுக்கு நான் பொரியலுக்கு ஆகட்டும் எதுக்காகட்டும் என்ன சைஸ் வேணுமோ அதை நம்ம கட் பண்ண முடியும்.
அவ்வளோதான். ஒரு செகண்ட்ல உங்களுக்கு பொரியலுக்கு தேவையான மாதிரி நம்ம சாப்பிங் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நம்ம இன்னும் சாப்பிங் வேணா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ ஃபோர் செகண்ட்ஸ் விட்டீங்கன்னா ஃபுல் சாப்பிங் ஆகிடும். இப்போ நார்மலாக சாப்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நொத நொதன்னு ஆகிடும். ஒரு நார்மலாக ரொம்ப பேஸ்டட் மாதிரி ஆகிடும். அந்த ஆனியனை நம்ம பொரியலுக்கு அதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஆனியன் கட் கட் பண்ணுற வேலை கிடையாது. ரெண்டாவது, இந்த ப்ராடக்ட் பொறுத்தவரை கமர்ஷியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஹோட்டல் வச்சிருக்காங்க, ஆனியன் கட் பண்ணணும், அந்த மாதிரிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறீங்க, ஒரு சின்ன மினி ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல கூட நம்ம எந்த மிக்சினாலும் அட்டாச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு. ஸோ இப்போ வீட்டில் வந்து எந்த ஒரு காய்கறினாலும் கட் பண்ணி பொரியல் பண்ணுவோம். ஸோ பொரியலுக்கு மீடியம் சைஸாக கட் பண்ணணும். ஸோ அப்போ என்ன சைஸஸ் வேணுமோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ பீட்ரூட்டு, இப்போ க பாவக்காய், முட்டைக்கோசு, முள்ளங்கி, எந்த காய்கறினாலும், கத்திரிக்காய், எந்த காய்கறினாலும் இந்த மாதிரி பீசஸ் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு இதை ஆன் பண்ணினா மீடியம் சைஸ் தான் கட் பண்ணிக்க முடியும். பாருங்க, ஒரு பாவக்காய் பொரியல் ஆகட்டும், எந்த ஒரு பொரியலுக்கு தேவையான சைஸஸ்லாம் நம்ம இதில் கட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும், மீடியம் சைஸில் உங்களுக்கு பாவக்காயை கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா சைஸ் வேணும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு இன்னும் மீடியமாக, இன்னும் பொடியாக வேணும், இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும், பெருசாக கட் பண்ண முடியும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு எப்படி மிக்ஸ் பண்ணுறது. மாவு வந்து நம்ம இப்போ கோதுமை மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அதே மாதிரி நீங்கள் எந்த மாவுனாலும், இப்போ ராகிக்கு ராகி மாவு மிக்ஸ் பண்ணலாம், எந்த மாவுனாலும் மிக்ஸ், அரிசி மாவு மிக்ஸ் பண்ணலாம், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். சேம் இந்த அட்டாச்மெண்ட்ல சேம் இந்த பிளேடு இந்த அட்டாச்மெண்ட் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். இந்த மெஷரிங் கப்பும் நம்ம கொடுக்குறோம். இதுலேயே உங்களுக்கு மெஷரிங் கப்பில் தெரியும், த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மாவு எடுக்கிறோம்னா எவ்வளோ தண்ணி யூஸ் ஆகுது நம்ம அதில் பார்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஃபர்ஸ்ட் ஃபுல் பண்ணிங்க, நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணி திக்னஸ் வேணும் இல்லை லூஸ் கன்சிஸ்டன்சி வேணும், அதை பொறுத்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மாவு இதில் போடுறோம் பாருங்க. ஸோ இப்போ பாருங்க, தண்ணி வந்து நம்ம இவ்வளோ ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதில் என்ன தேவையோ அதை நம்ம ஊற்ற ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இதுலேயே நம்ம ஸோ இப்போ நம்ம மாவு மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் வேணாலும் இதுலேயே நம்ம போட்டுக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஆயில் போட்டுட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மாவு ரெடி. ஸோ நம்ம மாவு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம ஒட்டாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வேணும், எனக்கு இன்னும் லூஸ் கன்சிஸ்டன்சி வேணாலும் இன்னும் நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோகனட் வந்து ஸ்க்ரப் பண்ணுறதை பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து வேணும் இல்லை, இந்த பேஸ்லேயே சேம் அட்டாச் பண்ணிடுறது தான். இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு பாருங்க, இந்த மாதிரி ஆன் பண்ணிட்டா போதும். உங்களுக்கு தேவையான இதில் வந்து மூணு ஸ்பீட் இருக்கு இல்லையா மிக்சியில். ஸோ உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். மூணு ஸ்பீடு வச்சா கூட அந்த அளவுக்கு ஒன்றும் உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ பாருங்க, உங்களுக்கு பூவாட்டம் அப்படியே தேங்காய் வந்து எடுத்துடலாம் இந்த மாதிரி. ஸோ இது மாதிரி கமர்ஷியலாக பண்ணும்போது ஒரு இருபது தேங்காய் முப்பது தேங்காய் கூட லேடிஸால் பண்ண முடியும். ஸோ இந்த இது இருக்கும்போது ஸோ உங்களுக்கு ஹேண்ட் பெயின் எல்லாம் வராது. நார்மலாக நம்ம மேலே பிடிச்சிட்டாவே போதும். கொஞ்சம் லைட்டாக நம்ம தேங்காய் துருவத்துக்கு இப்படி அழுத்துற மாதிரி லைட்டாக பிடிச்சிக்கிட்டா போதும், உங்களுக்கு ஸ்க்ரப்பாகி வந்துடும். இந்த மாதிரி ஹோட்டலுக்கு கமர்ஷியலுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து இது மேலே இந்த கோகனட் ஸ்க்ரப் பண்ணது இல்லையா, இது மேலே வந்து இந்த மேலே இந்த சிட்ரஸின் ஃப்ரூட்ஸ் ஜூஸ் அட்டாச் பண்ண அட்டாச் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரஞ்சு, மாதுளம்பழம், சாத்துக்குடி, லெமன் இந்த மாதிரி சிட்ரஸின் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ ஆரஞ்சு போட்டு காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஆரஞ்சை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோம். ஸோ ஆன் பண்ணுறோம் பாருங்க.
ஸோ பாருங்க, pulpy orange juice ready. So இதை ஸ்கின் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் பாருங்க, ஃபுல்லாகவே எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி எல்லா சிட்ரஸ் அண்ட் ஃப்ரூட்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். பல்பியாக ஜூஸாக குடிக்கலாம் உங்களுக்கு. So pulpy orange juice. So பியூராக எடுத்திருக்கோம் நம்ம, தண்ணியோ பாலோ சர்க்கரையோ கிடையாது. ஸோ இப்போ நம்ம காலையில் வந்து டிஃபன் பண்ணுற டைமில் பசங்களுக்கு ஜூஸ் கொடுக்கணும், இதுலேயே நம்ம பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்கு வந்து இப்போ பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பீட்டரை பற்றி பார்க்க காமிக்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பீட் அட்டாச்மெண்ட்டு. ஸோ இந்த அட்டாச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு, அப்புறம் ரிமூவ் பண்ண ஒன்றுமே இல்லை, லைட்டாக ப்ரெஸ் பண்ண போதும், வெளியே வந்துடும். ஸோ இந்த அட்டாச்மெண்ட் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இந்த டிஸ்க் வந்து பீட்டிங்க்கோசரம் நம்ம லஸ்ஸி, பட்டர் மில்க்கு, மாங்காய் மோர், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீம்ஸு எதுனாலும் இன்ஸ்டண்ட்டாக எதுனாலும் பீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பீட்டிங் டிஸ்கில் உடச்சி போட்டிங்கன்னா போதும், செகண்ட்ஸில் உங்களுக்கு வந்து பீட்டிங் எல்லாம் பண்ணிடலாம். மயோனஸ் பண்ணுறதுனாலும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் எது பீட் பண்ணுறதா இருந்தாலும் மயோனஸ்லாம் எடுக்கிறதுக்கு எல்லோ கலர் எடுத்துட்டு நீங்கள் மயோனஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்றும் இல்லை, ஆன் பண்ணி செகண்ட்ஸில் இதெல்லாம் ஆகிடும். நீங்கள் ஆனியன், சில்லி எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிட்டு போனீங்கன்னா செகண்ட்ஸில் உங்களுக்கு ஆகிடும். பாருங்கள், ஃபுல்லாக பீட் பண்ணி எடுத்துருக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மல்டிபிள் ஒர்க்கை ஒரே இதில் நீங்கள் பண்ண முடியுது. ஸோ இப்போ இந்த அட்டாச்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வேலையும் செஞ்சது காமிச்சிருக்கோம் பாருங்க. உங்களுக்கு ஒன்பது விதமான வேலை சொன்னா ஒன்பது விதமான வேலையும் செஞ்சிருக்கலாம். சமைக்க தேவையான எல்லா வேலையும் செஞ்சிடும். ஒரு கிச்சன் ஹெல்ப்பர்னே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஜி மிக்சி அட்டாச்மெண்ட். உங்க வீட்டில் பழைய மிக்சி இருந்தால் போதும், இந்த அட்டாச்மெண்ட் கிட்டு மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போதும். இதை நீங்க உங்க மிக்சியில, பழைய மிக்சியில யூஸ் பண்ணி நீங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம். கட்டிங் பண்ணிக்கலாம், சாப்பிங் பண்ணிக்கலாம், பீட்டிங் பண்ணிக்கலாம், மாவு மிக்ஸ் பண்ணலாம், எக் பீட் பண்ணலாம். ஸோ எல்லா வேலையும் ஒரே இதில் நீங்க பண்ணி முடிச்சிட முடியும். ஸோ இது வந்து கமர்ஷியலாகவும் நீங்க யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணால் நம்ம தமிழ்நாடு முழுக்க வந்து free shipping and free home delivery பண்ணி தரோம் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஆர்டர் பண்ணுங்க.
இல்ல எனக்கு வந்து மிக்சி மிக்சியோட வேணும், என்கிட்ட மிக்சியும் ஃபால்ட் ஆயிடுச்சு, மிக்சியோட வேணும்னாலும் இந்த மிக்சி வந்தீங்கன்னா seven fifty watts copper motor உங்களுக்கு ஹைபிரிட் மோட்டர்ல வருது. ஸோ இதோட மூணு ஜார் கொடுக்குறோம். ஸோ அது வித் இந்த அட்டாச்மெண்ட் காம்போ வாங்கும்போது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் தரோம் உங்களுக்கு.
ஸோ சொன்ன மாதிரியே ஒன்பது விதமான வேலைகளையும் ஒரே மிக்சி வச்சு ஈஸியா முடிச்சிட்டாங்க. ஸோ ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு இந்த மிக்சர் அண்ட் இந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சூப்பரான ப்ராடக்ட்டை உங்களோட ஒய்ஃப் வாங்கி நீங்க கிஃப்ட் பண்ணலாம், அம்மாக்கு வாங்கி கிஃப்ட் பண்ணலாம், சிஸ்டர்ஸ் கூட வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் அண்ட் ஸ்க்ரீன்லயுமே ஷேர் பண்ணிருக்கேன். ஸ்க்ரீன்ல இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க ஈஸியா வந்து வீட்ல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மிக்சி வந்து இது எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சிருச்சு, அது என்ன பிரைஸ் எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இப்போ இந்த ஃபுல் பேக்கேஜா எடுத்தா என்ன பிரைஸ் வருது, இந்த அட்டாச்மெண்ட்ஸ் மட்டும் தனியா எடுத்தா என்ன பிரைஸ்ல வருது சார்?
மேடம் ஃபுல் பேக்கேஜ் நெசசரி கிடையாது.
ம்
உங்களுக்கு மிக்சி வேணுங்கிற பட்சத்தில் வாங்கிக்கலாம். பட் அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பண்ணுறோம்.
ம் ஓகே,
நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் தரோம். ஸோ மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் அட்டாச்மெண்ட் மட்டும்.
சூப்பர். இந்த அட்டாச்மெண்ட்ஸ் மட்டும். ஓகே.
ஈவன் நம்ம தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங், அமௌண்ட் போட்டோம்னா கொரியர் அனுப்பிச்சிடுறோம்.
ம்
செலக்டட் டிஸ்ட்ரிக்ட், இப்போ சென்னை பொறுத்தவரைக்கும் நாலு டிஸ்ட்ரிக்ட், சேலம், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, இந்த அதே மாதிரி கிருஷ்ணகிரி, இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடலூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி ஆப்ஷன்ஸே இருக்குது. நம்ம அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் பண்ணாங்கன்னா போதும், நம்ம வீட்டுக்கு வந்து போய் கொடுத்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் கலெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே,
அவங்க வீட்டில் எல்லாமே எப்படி செக் பண்ணணும்லாம் செக் பண்ணி கொடுத்துட்டு வந்துருவாங்க.
கலெக்ட் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் பிரைஸ் கொடுத்தா போதும்.
பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணிடலாம்.
Okay okay.
So அதே மாதிரி உங்களுக்கு மிக்சியோட வேணும், எனக்கு இந்த ரெண்டு ப்ராடக்ட் சேர்ந்து வேணுங்கிறவங்களுக்கு இப்போ பாருங்க, மிக்சி வந்து நம்ம செப்பரேட்டா வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்றோம்.
ம் ம்
மூணு jar seven fifty watts motor இது.
ம் okay
so இதை காம்போ வாங்கும் போது ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது மொத்தமா.
okay
இதுல இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ செவன்டி ஃபைவ் நம்ம கம்மி பண்ணி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ரெண்டும் சேர்த்து கொடுக்குறோம் உங்களுக்கு.
super super sir.
அதே மாதிரி இதுல பட்டர்ஃப்ளை வச்சிருக்காங்க, பிளிப்ஸ் வச்சிருக்காங்க, சுஜாதா வச்சிருக்காங்க. ஸோ இந்த மிக்சிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மோல்டட் கியர்ஸ் வந்து கொஞ்சம் லென்த் ஒரு சேஞ்சஸ் வருது.
ம்
ஸோ அதனால அந்த மிக்சிங்களுக்கு மட்டும் ஒரு இரநூறுபா நம்ம எக்ஸஸா வாங்குறோம்.
ஓகே, அப்ப அதுக்கேத்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
சரிங்களா? அந்த அட்டாச்மெண்ட் இப்போ ஆமா பட்டர்ஃப்ளை அட்டா பட்டர்ஃப்ளை மிக்சி ஏன்டா இருக்குது, அதுக்கு அட்டாச் பண்ணணும்னா அதுக்கு ஒரு இரநூறு எக்ஸஸா வாங்குறோம்.
ஓகே, ஸோ இப்போ இதுக்கு வாரண்டி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா சார்?
மற்றபடி ஒன்றும் இல்லை மேடம். மேடம் வேரண்டி இதுக்கு வந்து ஒன் இயர் கொடுக்குறோம் மேடம் அட்டாச்மெண்ட்டுக்கு.
ம்
இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது மோட்டருக்கு, காயிலுக்கு எல்லாத்துக்குமே.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வாரண்டியெல்லாம் உங்களுக்கு அவைலபிள் கிடைக்குது.
ம்
ஸோ நீங்கள் இப்போ எதுனாலும் நம்ம இங்கே சென்னை அரும்பாக்கம் மெட்ரோ நம்ம ஆஃபீஸ் இருக்குது, அமுச்சு வச்சாங்க நாமளே சர்வீஸ் பண்ணி அமுச்சிடுறோம். இல்லை பார்ட்ஸ் வேணா பார்ட்ஸஸ் கொரியர் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே,
ஸோ எல்லாமே கேரண்டி அவைலபிள் இருக்குங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சூப்பரான ப்ராடக்ட் மிஸ் பண்ணாம வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுல ஈஸியா வேலை முடிக்கணும் அப்படின்றவங்க எல்லாரும் வீட்டுல கிச்சன்லுமே இந்த மிக்சி வாங்கி வச்சுக்கலாம், இந்த அட்டாச்மெண்ட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். இன்னும் இது மாதிரி இன்னும் சூப்பரான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.